நீங்கள் பார்க்குற இந்த கோயில் ராசராச கரிகாலன் காலத்தில் கட்டப்பட்டது. அப்புறம் இந்த இடத்துக்கு பேர் நச்சு பொய்கை. இதுக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அப்புறம் இவர் தான் கிருஷ்ணசாமி, இந்த ஊரோட ரிட்டையர்ட் விஏஓ, அப்புறம் முன்னாள் கோயில் தர்மகர்த்தாவும். இவர் தான் இந்த ஊரோட வரலாற்றையும் இந்த கோயிலோட வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தவர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியிலிருந்து சரியாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரோட பேர் கோவிலூர். அரவக்குறிச்சியில் வந்து சாந்தப்பாடி கோவிலூருக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டால் அவங்க வழி சொல்லுவாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இரவில் இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண வந்திருந்தோம். அப்போது இந்த ஊரில் எங்களுக்கு ஒரு நண்பர் அறிமுகமானார். அவர் இந்த ஊரில் நச்சு பொய்கைன்னு ஒரு இடம் இருக்குது, அதை பாருங்கன்னு சொன்னார். அப்போது எங்களுக்கு நேரம் இல்லாதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். மறுபடியும் அதை பார்க்கறக்காக ஒரு நாள் போயிருந்தப்ப தான் கிபி பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில்னும், கரூர் மாவட்டத்திலேயே சிறந்த சிற்பக்கலை கொண்ட கோயில்னும், கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டுக்கள் இங்கே இருக்கிறதும் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர்கள் கொடுத்து சென்ற செய்திகளை அடிப்படையாக வச்சு தான் இந்த வீடியோவை நாங்கள் தொகுத்துருக்கிறோம். வாங்க கதைக்குள்ளே போவோம். கிபி பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன் வரை இந்த ஊர் தலையூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. கிபி பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி சவுந்தராபுரம்னு அழைக்கப்பட்டிருக்கு. கிபி பதிமூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்த ஊர் சவுந்தராபுரம் தான் அழைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பேச்சு வழக்கில் இருந்த பெயர்களை ரெக்கார்டில் எழுதுனாங்க. அப்படி எழுதப்படும் போது சில இடங்களில் உண்மை பெயர்களுக்கு பதிலாக அடைமொழி பெயர்கள் ரெக்கார்டில் எழுதப்பட்டது. அந்த வரிசையில் இந்த ஊர் இடம்பெற்றுச்சு. அதனால் சவுந்தராபுரம்னு இந்த ஊர் கோவிலூர்னு அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் சராசரி மூணு கோவிலூர் இருக்கிறனால இந்த ஊரோட சிறப்பும் கோவிலூருங்கிற பேருக்குள்ளே மறைஞ்சு போச்சு. இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஊர் பேர் சாந்தப்பாடி. அதனால தான் முன்னாடி சொல்லும் போது சாந்தப்பாடி கோவிலூர்னு சொன்னேன். இந்த ஊரோட நுழைவாயிலேயே நூறு வருஷம் பழமையான தேர் உங்களை வரவேற்கும். இப்போ இருக்கிற கோபுரம் புதுசாக இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த கும்பாபிஷேகத்துக்காக இடிச்சிட்டு புதுசாக கட்டப்பட்டது. நீங்கள் பார்க்குறது தான் பழைய கோபுரம் மற்றும் புது கோபுரம். பழைய கோபுரத்தோட சிற்பக்கலையை பாருங்கள். கிருஷ்ணசாமி ஐயா சொல்கிறத கேட்டுட்டு நம்ம கோயிலோட சிறப்புகளை பார்ப்போம்.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் முடக்கூர் மேல்வாரம் கோயிலூர் என்ற சவுந்தரபுரத்தில் மெய்ப்பொருள்நாதர் உடனமர் நல்லமங்கை சவுந்தரநாயகி அம்மன் கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து கொங்கு சோழ மன்னன் ராஜராஜ கரிகாலன் காலத்தில் கட்டப்பட்டது. இது பல கிட்டத்தட்ட எண்ணூறு எண்ணூற்றம்பது வருடங்களுக்கு மேலே ஆகிறது. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு எழுநூற்றம்பது ஏக்கர் நிலம் இருந்து இந்த கோயில் எந்த பிரயோசனமும் இல்லாமல் இருக்குது. இது அரசாங்கத்தால் எடுத்து அரசாங்கத்தால் நடத்தப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து இதுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. எந்த கோயிலுக்கு முதல்லையாவது இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்திரிக்கை மட்டும் அடித்து கொடுத்து கொடுத்தாங்க. பணம் முந்நூறுரூவா கொடுத்தாங்க. இப்போ வெறும் பத்திரிக்கை மட்டும்தான் சித்திரை மாதம் தேர் திருவிழாவுக்கு அடித்து தராங்க. வேறு எல்லாம் இது கிராமத்தினுடைய முயற்சினால் இது வந்து ரொம்ப நாளாக பாழடைஞ்சு கிடந்த கோயிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்ததுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்ததுக்கு பிற்பாடு அதிலிருந்து கிராம மக்களுடைய இதில் கோயிலூர் ட்ரஸ்ட்னு ஒன்று அமைச்சு அதன் மூலமாக கோயிலுக்கு மாத சம்பளம் குருக்களுக்கு குருக்களுக்கும் அந்த கோயில் சுத்தம் பண்ணுற சிப்பந்திகளுக்கும் பண்ண திருவிளக்கு போடுற பண்டாரம், துணி துவைக்கக்கூடிய வண்ணாருக்கு எல்லாத்துக்கும் பொது இதுலேருந்து அறக்கட்டளையிலேருந்து சம்பளம் கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்குங்க. வருஷம் ஒருக்கா சித்திரை மாதத்தில் சித்திரை பெருந்திருவிழா வரும். இது பதினாலு நாள் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மண்டகப்படி உண்டுங்க. அந்த ச மண்டகப்படி முடிஞ்சு திருவிழா சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்து திருவிழா தேர் ரெண்டு நாள் சுற்றி வருங்க கோயிலை சுற்றி. அதுக்கு இடையில வந்து அந்த கும்பாபிஷேகம் நடந்த ஆண்டு விழா ஆனி மாதத்தில் வருதுங்க. அது பொதுவில் இது கிராமத்து இதில் தான் செஞ்சிட்டு இருக்குங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து ஒவ்வொரு பிரதோஷமும் கோயிலில் நடத்திக்கிட்டு வர்றோம். அப்புறம் இந்த இதில் அடுத்த இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அன்னாபிஷேகம், சிவன் ராத்திரி இது எல்லாம் அந்த பொது இதில் மக்களுடைய நன்கொடையை வசூல் பண்ணி செஞ்சுக்கிட்டு வர்றோம்.
இந்த கோயிலில் நடக்கிற பிரதோஷம் மற்ற கோயிலை விட சிறப்பாகவே இருக்கும். இந்த கோயில் ராசராச கரிகாலங்காலத்தில் கட்டப்பட்டதனும் அப்போது சாதிய ரீதியான அடக்குமுறை இருந்ததுக்கும் இங்கே ஒரு கல்வெட்டு உள்ளது. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள் இந்த ஊரில் படையெடுத்து இந்த ஊரை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு தான் இந்த கோயில் மண்டபங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கான சான்றுகளும் கல்வெட்டுகளும் இந்த கோயிலை சுற்றி அமைஞ்சிருக்கு. வீரபாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன் இங்கு அரசராக பொறுப்பு அமர்த்தப்பட்டார். பின் இங்கிருந்த சாதிய ரீதியான அடக்குமுறைகளை அழித்து மக்களுக்கு தானமும் செய்ததாக இங்கே கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள தூண்களில் ஒவ்வொரு கடவுள்களின் சிலைகளும் பதிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலுக்கு நீங்கள் ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் ஒவ்வொரு முறை புதிதாகத்தான் தெரியும். தட்சிணாமூர்த்தி அமைந்துள்ள இடத்திலுள்ள தூண்களில் சூரியனும் சந்திரனும் பதிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் ஒரு சில கோயில்களில் மட்டுமே காண முடியும். அதேபோல் இக்கோயிலின் கலைத்திறமை உங்களை வியக்க வைக்கும். ஈரோடு மாவட்டம் மண்ணாப்பட்டியிலிருந்து கிழக்கு நோக்கி வரும் சண்முக சித்தாரும், திண்டுக்கல் மாவட்டம் கொன்றின்கீழ் மலையிலிருந்து வடக்கு நோக்கி வரும் சிறுகினி முத்தாரும் இக்கோயிலின் பின் சங்கமிக்கிறது. இவ்விரு ஆறுகளும் காசிக்கு இணையானது என்பதற்காக ஒரு சான்றும் உள்ளது. பிராமணர் ஒருவரின் மகன் தன் தந்தையின் அஸ்தியை காசியில் கரைப்பதற்காக தன் சீடர்களுடன் காசிக்கு செல்லும் வழியில் களைப்பு ஆறுவதற்காக இவ்விடத்தில் ஓய்வெடுத்தனர். அப்போது சீடன் ஒருவன் அந்த அஸ்தியை திறந்தபோது அவைகள் பூக்களாக காட்சியளித்துள்ளது. அதை அவன் யாரிடமும் கூறவில்லை. பின் காசிக்கு சென்று அந்த சீடன் மறுபடியும் அதை திறந்து பார்த்தபோது அஸ்தியாக இருந்தது. இச்செய்தியை மற்றவர்களிடம் கூற அனைவரும் இவ்வூர் திரும்பினர். இவ்விடம் வந்து அந்த அஸ்தியை அவர்கள் திறந்து பார்த்தபோது அவை பூக்களாக மாறியிருந்தது. அதற்கு பின் அஸ்தியை இங்கேயே கரைத்துவிட்டு தன் ஊர் திரும்பியதாக ஒரு கதை கூறுகிறது. மணல் கொள்ளையர்கள் இந்த ஆறையும் விட்டு வைக்கவில்லை.
அக்கால இவ்வூர் நுழைவாயில் என்னும் கூறும் இடத்தில் பிரம்மாண்ட விநாயகர் சிலையும் நந்தி சிலையும் தலை துண்டிக்கப்பட்டு கிடக்கிறது. மன்னர்கள் இறந்த பின் வைக்கும் நடுகல்லும் இவ்வூரில் கிடைத்துள்ளது. அதில் ஒரு கல் தற்போது காணவில்லை. பதினான்கு நாள் திருவிழா நாட்களில் முதல் இரண்டு நாளில் தேவஸ்தானம், மூன்றாவது நாளில் மொடக்கூர் கிமு வகேரா, நான்காவது நாளில் கவுண்டர் வகேரா, ஐந்தாவது நாள் நாய்க்கர் வகேரா, ஆறாவது நாள் பிள்ளைமார் வகேரா, ஏழாவது நாள் விஸ்வ பிராமணர் வகேரா, எட்டாவது நாள் போய நாய்க்கர் வகேரா, ஒன்பதாவது நாள் முதல் பதினாலாம் நாள் வரை தேவஸ்தானம். இவ்வாறு பதினாலு நாள் சிறப்பு விழாக்களை கொண்டது இவ்வூர். இந்த ஊரில் ஒரு இடத்துல உள்ள மருத்துவ சிறப்பை நம்ம கிருஷ்ணசாமி ஐயாவே சொல்லுவார்.
அதாவது இந்த வாதக்கால் கால் வாதம் வந்தவங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து அங்கே நத்தமேடுங்கிற இடத்துல இந்த வாதக்கல்லுன்னு ஒரு கல் இருக்குங்க. அந்த கல்லில் வந்து வீட்டில் இருந்தே க கடிச்சு ஒரு புளி சாதமோ அல்லது தயிர் சாதமோ ஒரு துணியில் போட்டு கட்டி கொண்டாந்து அந்த இடத்துல அந்த கல் இருக்கிற இடத்துல ஒரு வேளா மரம் இருக்குது. அந்த வேளா மரத்தில் கட்டிட்டு அந்த கல்லில் ஒரு கால் அடித்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குதிங்கால் மறையிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதில் காசு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ போட்டு அதில் வந்து வாதக்கால் சித்தப்பா வாங்கிக்கடா பெரியப்பான்னு மூணு தடவை சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுவாங்க. அது சிலருக்கு அது பலிதமாகி அவங்களுக்கு கால் வலியெல்லாம் குறைஞ்சிருக்குது. இது நிறையா வந்துக்கிட்டு இருந்தாங்க.
நச்சுப்பொய்ங்கிற இடத்துக்கு போகும்போது இந்த பிரம்மாண்ட மாட்டுத் தொழுவத்தை உன்னால் காண முடியும். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் வந்தப்போ இங்கிருந்த கிணத்துல நீர் அருந்தி மயங்கியதால் இந்த இடத்துக்கு நச்சு பொய்கைன்னு பேர் வந்துச்சு. இந்த தண்ணியில் இயற்கையாகவே நச்சு கலந்துருக்குது. பின்னர் ஆண்ட அரசர்கள் இந்த கிணத்தை மூடி அதற்கு மேலே விநாயகர் சிலையை வச்சாங்க. ஆனால் இங்கிருந்த விநாயகர் சிலையை யாரோ திருடிட்டாங்க. இந்த கோயில் உள்ள மூன்று தேவிகள் சிலையும் ஆஞ்சநேயர் மேற்கு பார்த்து இருக்கிறதும் இந்த கோயிலுக்கு மேலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
அருள்மிகு மெய்ப்பொருள்நாத சுவாமி திருக்கோயில் அந்த காலத்தில் ராஜாக்கள் ராஜராஜ கரிகாலன் காலத்தில் கட்டி அவங்களுக்கு பிற்பாடு இது வந்து பட்டக்காரர்ன்ட்டு புங்கம்பாடி சேர்ந்த வேட்டுவ கவுண்டர்களில் பட்டக்காரருங்கிற முக்கிய பதவி அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இது அரவக்குறிச்சிக்கு காசி விஸ்வநாதர் கோயில். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கொடுக்கறதுக்காக அந்த வேட்டுவ கவுண்டர்லேயும் இங்கே மொடக்கூரில் மணியாருன்ட்டு பழைய அந்த காலத்து கிராம முன்சிப் வேலை பார்த்தவங்க அவங்களுடைய சந்ததிகள் வந்து அவங்களுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கறதுக்காக திருவிழா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழா அப்போ சாமிக்கு க திருமணம் நடக்கும். அப்போ அந்த சமயத்தில் இவங்களை ஊருக்கு முன்னாடி இருந்து அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து கோயிலில் வந்து அவங்களுக்கு பட்டம் பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு ஒரு ம மரியாதை கொடுக்கறது ஒரு பழக்க வழக்கம் உண்டுங்க. ரெண்டாவது சா சாயந்தரம் தேர் வடம் பிடிச்சி இழுக்கும்போது அவங்க தேங்காய் உடச்சி சாமிக்கு இது பண்ணி தான் அவங்க தேர் வடம் பிடிச்சி சுற்றி வரும்.
புங்கம்பாடி பட்டக்காரரை பற்றி அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.